ஆஸ்ட்ரிச்சோட எக்கு இது. எல்லோ கலரில் இருக்குது மலைப்பாம்பு. கிட்ட பார்த்தோன்னே என்ன போடுவாங்களோன்னு ஓடி வருது. மயில் இந்தா வாங்கிக்கோ. இப்போ இவன் தான் வாங்கிக்கிறான். இவன் தான் நல்ல பையன். பேசுறீங்களா? நீங்கள் பேசுவீங்களா? ஹலோ டைகர் கிதர் ஓ சாம்னே. ஓகே, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Al Noman Zoo சொல்லிட்டு மஸ்கட்லேருந்து எப்படியும் ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தாண்டி வந்திருக்கோம். சரி ஓகே, நம்ம உள்ள என்ட்ரன்ஸில் என்டர் பண்ணுவோம். இதான் என்ட்ரன்ஸு. சரி ஓகே, உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டிஃப்ரெண்ட்டாக இன்னும் ஒரு அட்வென்ச்சராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. நம்ம வேணால் வாங்கி இதை ஃபீட் பண்ணிக்கலாம். ஆஸ்ட்ரிச்சோட எக்கு இது. ஆல்ரெடி நம்ம வாங்கிட்டோம். ஸோ இதை ஃபீட் பண்ண போகிறோம். மலைப்பாம்பு படுத்துட்டு இருக்குது. இது வந்து எல்லோ கலரில் இருக்குது மலைப்பாம்பு. ஆனால் வெயிலுக்கு நல்லா சுருண்டுன்னு இருக்குது. இதெல்லாம் அந்த மலைப்பாம்புக்கு ஃபீட் பண்ணுறதுக்காக எலிகள் வச்சுருக்காங்க. தண்ணி தண்ணிக்காக எல்லாம் ஜம்ப் பண்ணுது. மலைப்பாம்பு கிட்ட போவோமா? ஆஸ்ட்ரிச் எத்தனை பேர் இந்த ஆஸ்ட்ரிச்சை பார்த்துருப்பீங்க? இங்கே பாருங்க. ஐயோ அம்மா கிட்ட வருது. ஏ அம்மா பார்த்தாலே பயமாக இருக்கு. எல்லாம் வெயில் கிட்ட பார்த்தோன்னே என்ன போடுவாங்களோன்னு ஓடி வருது. நம்ம வச்சுக்கிற பன்னு இதுக்கு போட முடியுமா தெரியலையே. பசிக்குதா? என்கிட்ட அந்த பன்னு தான் இருக்குது. எப்பா சாமி எவ்வளோ பெருசு இருக்குது. நான் சிலை நினச்சேன், கடைசியில் பார்த்தா கழுகு கண்ணை மூடின்னு இருக்குது. ரெண்டு கழுகு கீழே பத்துன்னு இருக்குது, ஒரு கழுகு உட்காந்து இருக்குது. சிலை போலயே இருக்குன்னு பார்த்தா கழுகு. எப்பா காலு மூக்கெல்லாம் பாருங்கண்ணா எப்படி இருக்குது. இதுவும் கழுகு தான். இங்கே பாருங்க க்ளோஸ்அப்பில். வாவ், எப்பா மண்டை மண்டை எந்த பெருசு இருக்கு பாருங்க.
வருது, கிட்ட வருது ரக்கூன். இங்கே வா, நீ என்ன சாப்பிடுவ? இங்கே பாரு ரக்கூன். கார்டியன் ஆஃப் கேலக்சியில் ராக்கெட் போடலாம். இன்னும் ரொட்டிலாம் ஜாம் ஆகி போயிருக்கு. ஆஹா, ஓனாய். ஓய் ஃபாக்ஸு, நரி நரி, குள்ள நரி இதுதானா? இது என்ன சாப்பிடும்? காற்றுக்கு மயில் வந்து என்ன அட்டகாசமாக இருக்கு மயில். என்ன சார் வேணும் உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு ஃப்ரெண்டு யாரும் இல்லையா? ம், ஏன் அப்படி பார்க்குறீங்க? யார் பாது? அவு இந்த ரெட் பேரட் செம்ம அழகாக இருக்கு. கிஷ் கத்து. ஆவ், பிரெட்டெல்லாம் போட்டு காலியாச்சு. வெறும் சீட்ஸ் சீட்ஸ் தான் இருக்குது உங்களுக்கு. போ இந்த ஃபெதர்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் சிவப்பாக இருக்குது. இதுங்கெல்லாம் நம்ம வாங்கின சீட்ஸை போட்டால் வந்து வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன். சூப்பர், இது கொடுத்தா வாங்கிக்குது. வாவ், சூப்பர்ரா குட்டி, சாப்பிடு. உனக்கு வேணுமா? வாங்கிக்கிறோம். நான் வாங்கிக்கப்பா.
இந்த வாங்கிக்கோ. இவன் வாங்க மாட்டேங்கிறான், இவன் மட்டும் வாங்குறான். இந்த வாங்கிக்கோ. நீ வாங்க மாட்டியா? இந்த வாங்கிக்கோ, வாங்கிக்கோ, வாங்கிக்கடா. சூப்பர். நீ வாங்கிக்கோ, வாங்கிக்கோ. சூப்பர். நீ வேணாவா? ஏன் முறைக்கிற? இவன் பேர் எவ்வளோ அழகாக வாங்கிக்கிறான். உனக்கு வேணுமா? நீ தான் வாங்கிக்க மாட்டேங்கிற, கொடுத்தா. இந்தா வாங்கிக்கோ. ஓ, இவன் தான் வாங்கிக்கிறான், இவன் தான் நல்ல பையன். இதுதான் முள்ளம்பன்றி. சொல்லுங்க பார்க்கலாம். இதான் லகுனா. இதை பாருங்க, ஹை ஹைபிரிட் பிட்புல். ஆ, நீங்கள் பேசுவீங்களா? ஹலோ ஹைனா. ஆனால் இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒட்டகம் இருக்குது. உதர் है उधर पीछे है।
सामने टाइगर है।
ओ टाइगर किधर है? ஓ சாம். இங்கே ஒருத்தர் இருக்காரு மிஸ்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாச்சு, வீட்டுக்கு கிளம்புறோம். ஸோ வீடியோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள். ஸோ இது போல் நிறைய அட்வென்ச்சரான ட்ரிப்லாம் என்னோடய சேனலில் போஸ்டிங் பண்ணுவேன். ஓகே, சந்திப்போம்.